சாக வேண்டாமா? செத்தாதானே சொர்க்கத்துக்கு போக முடியும். நான் ஆசைப்பட்டேன் ஹம்சாவை கூப்பிட்டுக்கலும், அவர் வந்து மலக்குகளோடு சேர்ந்து பறக்கணும்னு ஆசைப்பட்டேன், கூப்பிட்டுக்கிட்டேன். அதே மாதிரி தான் பலஸ்தீனில் இருக்கிற மக்களை எல்லாம் தேர்வு பண்ணிட்டான். ஹாஸ்பிட்டலில் துடிச்சிட்டு இருந்தாங்க, டப்புன்னு ஒரு பாம்பு போட்டாங்க, முடிஞ்சது அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் போய் சொர்க்கத்தில் போயிட்டாங்க. இப்போ அல்லாவுடைய அரிசி கீழே இருக்காங்க, பச்சை நீரை பறவை க பறவைகளாக மாறிட்டு இருப்பாங்க. அதில் எல்லாம் ஈமான் கொண்டவர்கள். அதனால தான் அது கண்டிஷன் போடுறேன். ஏன்னா நீ எப்படி சொல்லலாம், அடுத்து முஃப்திக்கெல்லாம் கிளம்பி வந்துடுவாங்க. அது முஃப்திஸ்க்கெல்லாம் சொல்லிடுறேன், ஈமான் இருந்தவர்கள் அல்லாவால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். சரியா? யார் என்பதனை கண்டறிந்து சுஹதாக்களை உங்களிலிருந்து ஏற்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறு செய்தான். ஏனெனில் அக்கிரமக்காரர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. நாளைக்கே ஒரு கலவரம் வருது, இந்த கலவரம் வருது, வந்து நம்மளையெல்லாம் அடிச்சு கொல்றான் ஒருத்தன். இது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? சுஹதாக்கெல்லாம் சாகிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? அது சாவை பார்த்து நம்ம ஓடக்கூடாது. அதுக்கு தான் என்ன பண்ணணும், ஹக்கீகத்தை ஈமான் உருவாக்கணும். அது நெருப்புல நீந்தணும். புரியுதுங்களா? நம்மளை ஈமானை விட்டு எத்தனை பேர் மாற்றுவாங்க தெரியுமா? பக்கத்தில் ஒரு லேண்ட் வரும் சீப்பா, புரியுதா? அது வந்து ஹக்கீகத்தை ஈமான்லேருந்து மாற்றிரும். பொண்டாட்டி மாற்றும், புல்ல மாற்றும். அல்லாஹ் சொல்கிறான்ல, உங்கள் குழந்தைகளும் உங்கள் மனைவியர்களும் உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க. சைத்தான் எந்த அளவுக்கு எதிரியோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய மனைவி எதிரி, உங்கள் குழந்தை எதிரி அல்லாஹ் சொல்கிறான். அப்போது அப்போ இதெல்லாம் வந்து ஹக்கீகத்தை ஈமான்லேருந்து நம்மளை மாற்றிரும். ஹக்கீகத்தை ஈமான் இருக்குதுன்னு வச்சுக்கோ, சும்மா கிளைம் பண்ண முடியாது. தூய்மையான எண்ணத்தோட இறைவா என்னை இன்னைக்கு நைட்டு கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி யார் துவா கேட்கறதுக்கு அந்த கட்ஸ் இருக்கோ அவன் தான் மூமின். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், உங்களில் சுகதாக்களை கண்டறிவதற்காக. அப்போது பலஸ்தீனுடைய மக்கள்ல அல்லாஹ் சுகதாக்கள் யார், எத்தனை பேர் நிற்கிறாங்க, பெரிய கூட்டமாப்பா, அப்பா அசத்துறாங்க ஆளுங்க. புரியுதா? என்ன ஆச்சரியம். மொத்தம் ஈமானும் அல்லாஹ் அங்கேயே இறக்கிட்டானோ என்னவோ, இங்கெல்லாம் வெறும் ரொம்ப சொற்பமாக தான் இருக்குது. இவ்வாறெல்லாம் சோதனை செய்வதன் மூலம் நம்பிக்கையாளர்களை பிரித்து தேர்ந்தெடுக்கவும் நிராகரிப்போரை நசுக்கவும் அல்லாஹ் நாடுகிறான். இதில் நம்பிக்கையாளரை பிரிக்கிறான், ஃபில்டர் நடக்குதுங்க. இப்போ உலகத்தில் ஃபில்ட்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. ம் சூதானமாக இருக்கணும், இந்த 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 பயான்லாம் போகக்கூடாது, இந்த பயான்லாம் அம்மாலாம் சேஃப்டியாக இருக்கணும். அது என்ன பண்ணணும், பிஜேபியில் கூட போய் சேர்ந்துக்கலாம். ஏன் வாழ்கிறது தான் லட்சியம் நமக்கு. சஹாபாக்களுக்கு வாழ்க்கைக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போகிறது தான் லட்சியம், நமக்கு வாழ்றது லட்சியம். அதாவது வாழ்வது அல்லாவுக்காக இருக்கணும். அதான் அவர் சொல்லுவார்ல அல்லாமா இக்பால், நாங்கள் வந்து தட்டெறிஞ்சு இந்த பாலைவனத்தில் திரிஞ்சதெல்லாம் எதுக்காக?
சொத்து சுகத்துக்காகவா போனோம், உன் பேர் மேலோங்கணுங்கிறதுக்காக தானே போனோம் அப்படிம்பார். உங்களில் யார் அவனுடைய பாதையில் முனைப்போடு போராடுபவர்கள் என்பதை அல்லாஹ் அறியாமலும், உங்களில் நிலை குலையாமல் நிற்பவர்கள் யார் என்பதை அவன் அறியாமலும் நீங்கள் எளிதில் சுவனம் புகுந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? உங்களை பிடிச்சி உழுக்கவே மாட்டேன்னு நினச்சிட்டீங்களா? எப்படி உழுக்குவான் தெரியாது, எந்த இடத்துல இருந்து உழுக்குவான்னு தெரியாது. அதுக்கு அது காவல்துறையாக இருக்கலாம், அல்லது தொழிலாக இருக்கலாம், அல்லது மனைவியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு ஆப்ஷனாக இருக்கலாம். எதன் மூலமாக எல்லாம் உலுக்கி பார்த்துருவோம், பயம் காட்டுவோம். நிறைய பேர் பார்க்குறோம், புரியுங்களா? இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. முகம்மது ஒரு தூதரே அன்றி வேற இல்லை. அதான் சொல்லேன், இவரே ஒரு லிஸ்ட்ல இல்லை கிடையாதுங்கிறான். யார? ரசூல்லா. நிச்சயமாக இவருக்கு முன்பும் தூதர்கள் பலர் சென்றுள்ளனர். எல்லாம் நம்ம நம்ம போட்ட ஸ்டாஃப், இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வேலை செஞ்சாங்க, இப்போ இவர் டியூட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் நீங்கள் இவரை வச்சுட்டோ இல்லை இவரை வச்சு நான் கரையேறிடலான்ட்டோ இவர் ரெக்கமெண்ட் பண்ணி போயிடலாம்லாம் நீங்கள் கணக்கு போட்டுட்டு இருக்காதீங்க. எனவே அவர் மரணம் எய்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் முந்திய வாழ்க்கைக்கு திரும்பி சென்று விடுவீர்களா? அல்லாஹ் வணங்காம விட்டுட்டு போவீங்களான்னு சொல்லுங்க. தீனை பற்றி பேசுகிறான்ல. சஹாபாக்கள் ஓடுனீங்க, என்ன நினப்பில் ஓடுனீங்க, ஹாக்கிமியத்து என்ன லெவலில், அதுக்கப்புறம் ஏன் நீங்கள் நீங்கள் முன்னேற்றிட்டு போக மாட்டீங்களா? அதனால தான் ரசூல்லா என்ன பண்ணுவாங்க, என் சஹாபாக்கள் அதற்கு தகுதியானவர்கள்ன்ட்டு கிஸ்ராவுக்கும் பாரசீகத்து பாரசீகத்துக்கும் ரோமுக்கும் வெற்றிக்கு முன்னாடியே மௌத்த கேட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா என் சஹாபாக்கள் குவாலிட்டியானவர்கள்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்காகவே கேட்டு வாங்கிட்டு போனாங்க. இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் ஆக்சுவலாக நினச்சி பாருங்க. கொடுத்த வாக்குறுதி என்ன? அந்த காஸ் கருவூலங்களுடைய சாவி அல்லாஹ் என் கைகளில் கொடுத்தான்னு. ரசூல்லா கையிலுக்கு வந்துச்சாது? வரல. ரசூல்லா உம உமர் கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான்லாம் தேவையே இல்லை இந்த மேட்சுக்கு, இவரே போதும் அப்படின்னு. அவர் இறங்கி பர்ஃபார்ம் பண்ணணும்லாம் தேவையில்லை, என் சஹாபா என் தோழர்களே இந்த பெரிய சாம்ராஜ்யங்களை வீழ்த்துவாங்க. ஏன்னா ஏன் ரசூல்லா மௌத்தை கேட்டு வாங்கிட்டு போனாங்கன்னா, நாம் டாவு போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக. நீங்கள் நம்ம என்ன சொல்லுவோம், நீங்கள் என்னங்க அன்னைக்கு பாரசீகம் இது இருந்துச்சுன்னா அல்லாவுடைய கைடன்ஸ் இருந்துச்சு, நீங்கள் இன்னைக்கு பார்த்துக்கு வந்து எங்களெல்லாம் தீனுக்காக பாடுபட சொல்கிறீங்க, மனித வழிகாட்டுதலுக்கு சாத்தியம் கிடையாதுங்க அப்படின்னு. இப்படி தான் ஜாவித் அஹமத் காமதின்னு இருக்கிறார். அவர் இகாமத்த தீன் மௌலானா மௌதூதியுடைய மாணவர். அவர் அவர் என்ன சொல்லிட்டார், எல்லாத்தையும் ஒத்துக்கிறார். எது குரான் சொல்லுது, கடமை தான், இகாமத்த தீன் தான், சத்தியம் தான், கரெக்டு தான், அல்லாவுடைய வாக்குப்படி தான் எல்லாமே நடக்கணும், ஆனால் நபி உயிரோடு இருக்கிற வரைக்கும். இப்படி ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் அது. அவர் அதுக்கு அவருக்கு பின்னாடி பெரிய கூட்டம். கரெக்டாக தானே சொல்கிறாரு. அமெரிக்கா ஃபுல் ஃபெசிலிட்டேஷன் பண்ணுது அவருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு பெரிய ஸ்டுடியோ, பாகிஸ்தான் வந்தால் போட்டுருவாங்க அவரை. அவர் வந்து அங்கே இருக்கிறார். அவர் அங்கே இருந்துட்டு அங்கே இருந்துட்டுலாம் லெக்சர்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த திருட்டு பசங்க எல்லாம் ரெண்டு பக்கம் போவானுங்க. ஒன்று இங்கிலாந்து போவானுங்க, இல்லைன்னா அமெரிக்கா போயிடுவானுங்க. ரெண்டு பக்கத்தில் எங்கேயாவது போய் ஒன்று உக்காந்துக்குவானுங்க. முகம்மது ஒரு தூதரை அன்றி வேறு இல்லை. அப்படி திரும்பி சென்று விடுவீர்களா? நினைவிருக்கட்டும், எவன் அவ்வாறு திரும்பி செல்கிறானோ அவனால் அல்லாவிற்கு எத்தகைய தீங்கும் செய்துவிட முடியாது. ஆயினும் நன்றி செலுத்தி வாழ்பவருக்கு அல்லாஹ் மிக விரைவில் அதற்குரிய கூலியை வழங்குவான். இப்போ இதில் ஹமாஸில் சத்தவங்க எத்தனை பேர் லீடர் இருப்பாங்க, எத்தனை பேர் தாய்க்கள் இருப்பாங்க, அவங்களுடைய ஃபாலோவர்ஸ்களுடைய நிலைமை என்னவா இருக்கும்? இப்போ இப்போ நாளைக்கு நாம் இங்கே இருக்கோம், நமக்குள்ள தொடர்புகள் இல்லைன்னா நம்முடைய நிலைமை என்னவா இருக்கும்? கூட எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் யாராக இருப்பா? எல்லாம் மூமினாக இருப்பாங்க. அப்போ அந்த அந்த சூறாவளியை எப்படி எதிர்கொள்ள போகிறோம்? அதெல்லாம் நினச்சி பார்க்கணும். நபிக்கு பின்னாடி எக்ஸாமுங்கிறது தான் மெயின் விஷயம். எந்த உயிரினமும் அல்லாஹ்வுடைய உத்தரவின்றி இறக்க முடியாது. மரண நேரம் விதிக்கப்பட்டு விட்டது. அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் விழுந்த பாம்பு அல்லாஹ் போட்டது, மரண நேரம் விதிக்கப்பட்டு விட்டுருச்சு அவங்களுக்கு. எவர் உலக ஆதாய லாபங்களை கருதி செயலாற்றுகின்றாரோ அவருக்கு அதிலிருந்தே நாம் வழங்குவோம். எவர் மறுமை பெற்றை கருதி செயல்படுகின்றாரோ அவருக்கு அதிலிருந்தே நாம் வழங்குவோம். மேலும் நன்றி செலுத்துவோருக்கு அதிவிரைவில் நாம் கூலி வழங்குவோம். இப்போ அது அல்லாஹ் அதை சொல்கிறான். அவங்க செத்து போனவங்க எல்லாமே கூலி வாங்கியிருக்காங்க. இதற்கு முன்பு எத்தனையோ இறை தூதர்களும் அவர்களோடு சேர்ந்து இறை அன்பர்களும் பலரும் போர் புரிந்துள்ளார்கள். இந்த இடத்துல வார்த்தை கவனிங்க, அல்லாஹ் என்ன சொல்றான்? எத்தனையோ இறை தூதர்கள் கூட முஸ்லிம்கள் இல்லை, இறை நேசர்கள், இறை அன்பர்கள், அவங்களால தான் இது முடியும். அல்லாஹ் அவன் நேசிக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த களத்திலேயே நிற்க முடியும், இந்த தாவாவில் இருக்க முடியும். Allahvin வழியில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களினால் அவர்கள் மனம் தளர்ந்து விடவும் இல்லை, ஊக்கம் குன்றிடவும் இல்லை, அசத்தியத்திற்கு முன் அவர்கள் பணிந்திடவும் இல்லை. இது எல்லாமே ஹமாஸுக்கு பொருந்தும், இந்த பாலஸ்தீன் மக்களுக்கு பொருந்தும். அவங்க என்ன பண்ணல? மனம் தளர்ந்து விடவும் இல்லை, ஊக்கம் குன்றிடவும் இல்லை, அவர்கள் பணிந்திடவும் இல்லை. டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கு அவங்க வரவும் இல்லை. தர முடியாது, தர முடியாது. இது உமர் லியானோ விட்டுட்டு போன இடம் எங்களுக்கு தான் சொந்தம், தர முடியாது. நிலை குலையாத இத்தகைய பொறுமையாளர்களையே அல்லாஹ் நேசிக்கிறான். அப்போ இது அல்லாஹ் வந்து அவங்களுக்கு வச்ச டெஸ்ட்டு. அவங்க ஈமான் லெவல் வேறு லெவல், அவங்களுக்கு எல்லாம் வச்சுருக்கான். ஏதோ நம்ம குருவி லெவலு, நமக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி டென்ஷன்ஸ் வருது. அவர்களுடைய பிரார்த்தனை இதுவாகத்தான் இருந்தது: எங்கள் இறைவனை, எங்கள் பாவங்களையும் பிழைகளையும் நீ மன்னித்தருள்வாயாக, எங்கள் பணிகளில் உன் வரம்பை மீறி நாங்கள் செய்தவற்றை நீ மன்னிப்பாயாக, மேலும் எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, சத்தியத்தை நிராகரிப்பவர்களை வெற்றி கொள்ள எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. துவா செஞ்சாங்க, எங்க பாவங்களை மன்னிச்சிரு, எங்கள் எங்கள் பணிகளில் உன் வரம்பை மீறி நாங்கள் செய்தவற்றை. இகாமத்த தீன் வேலை செய்யணும், ஆனால் என்ன பண்ணியிருப்போம்? வரம்பு மீறி இருப்போம். இகாமத்த தீன் பணியிலேயே வரம்பு மீறி இருப்போம். நம்ம அதிகமாக செஞ்ச மாதிரி ஏன்டா இன்னைக்கு லேட்டு பண்ணி, அதுவும் ஒரு வரம்பு மீறுதல் தானே.
அப்படி பேச சொல்லி கடுமையாக யாரையாவது பேசியிருப்போம், நமக்குள்ளே முறைச்சிக்கிட்டு இருப்போம், யாரையாவது சொல் திட்டி காமிச்சிருப்போம், கிண்டல் பண்ணியிருப்போம். இதெல்லாம் நடந்ததெல்லாம் மன்னிச்சிடலாம், இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காத, இதெல்லாம் நீ எடுத்தீங்கன்னா நாங்கள் காலி ஆயிடுவோம், எங்களுக்கு உதவி செய். அதே மாதிரி இந்த எதிரிகளோட ஃபேஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு உதவி செய்ய. இறுதியில் அவர்களுக்கு அல்லாஹ் இவ்வுலக நன்மைகளையும் அளித்தான், அதைவிட உன்னதமான மறுமை பேறுகளையும் வழங்குகிறான். அல்லாஹ் உலகத்திலையும் கொடுப்பான். இந்த மாதிரி நம்ம அல்லாஹ்வுடைய தீன் வேலை செஞ்சு, ஏன்னா இது வந்து எவ்வளோ மோசமான சுச்சுவேஷன் இருக்கிறோம். இங்கே ஈமான இங்கே ஈமான் உருவாக்குவது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான்ல, நன்மை ஏவி தீமையை தடுக்கிறாங்கன்னா தீமை ஏவி நன்மையை தடுக்கக்கூடிய கூட்டத்தை நம்மளுடைய பெரும்பான்மையான மக்கள் வந்து செய்கிறாங்க. தீமை ஏவி நன்மை தடுக்கக்கூடிய வேலையை வந்து மக்கள் செய்கிறாங்க. அப்போ அதில் வந்து நன்மை ஏவுறது எவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் அல்லாஹ் நம்மளை புரிய வச்சிருக்கான். அப்போனா அல்லாஹ் நம்மளை தேர்வு செஞ்சுருக்கான்னு தானே அர்த்தம். அப்போ அது வேலை எவ்வளோ உழைக்கணுங்கிறது நமக்கு நம்ம புரியுதா இல்லையா? சும்மா வெறுமனே நம்ம மேலோட்டமாகவே நம்ம சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நிராகரிக்கும் போக்கினை மேற்கொண்டவர்களின் கூற்றுகளை நீங்கள் பின்பற்றினால் அவர்கள் உங்களை முந்திய வாழ்க்கைக்கு திருப்பி விடுவார்கள். மேலும் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். அவர்களுடைய கூற்று தவறானவையே. யார்கிட்ட சொல்கிறான், யாரை பார்த்து சொல்கிறான்? அல்லாஹ் இந்த இக்காமத்தை தீனு சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் போகுது. இந்த வஹீதுத்தீன் கான் மாதிரி, ஜாவேத் அகமது காமிதி மாதிரியான ஆட்கள் அவங்களுடைய பேச்சை ஃபாலோ பண்ணி, ஆமாம் ஆமாம் அல்லாஹ் வந்து வணங்குவதற்காகத்தான் படைச்சிருக்கான், இவர் தான் கொஞ்சம் மிஸ்டேக்காக ஏதோ புரிஞ்சுக்கிட்டார் மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி போயிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான் உங்களை பாதுகாக்க முடியாது. அல்லாஹ் உங்களுக்கு தனது வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டான். துவக்கத்தில் அவனது அனுமதியின்படி அவர்களை நீங்கள் தான் வெட்டி வீழ்த்தினீர்கள். ஆனால் இறுதியில் நீங்கள் ஊக்கம் இழந்து உங்களுடைய பணிகள் குறித்து ஒருவருக்கொருவர் பிணங்கி கொண்டீர்கள். இப்போ இதை கூட நீங்கள் அப்படியே எப்படி எடுத்துக்கலாம்னா, ஆரம்பம் இந்த உம்மத்துடைய தொடக்கம் எடுத்துங்க, ஒற்றுமையாக இருந்தது, வெற்றியோட வெற்றி கிடைச்சது. அதற்கப்புறம் பிணக்கம் ஏற்பட்டது அலிரலியான காலத்தில். அதுக்கப்புறம் நாம் என்ன ஆனோம், இதடைஞ்சோம். உஹது போகிற வந்து நீங்கள் மொத்த வரலாறு இந்த ஒரு வசனத்தில் அந்த இஸ்லாமிய வரலாறே நீங்கள் கவர் பண்ணலாம். கருத்து வேறுபாடு இப்போ இந்த சமரசம், இப்போ ஜமாத் இஸ்லாமி அவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, கருத்து வேறுபாடை ஒழிக்கணும் ஒழிக்கணும், இது கிண்டல் அடிச்சிட்டோம் ஒரு காலத்தில். நம்ம உண்மையிலே இதுதான் செய்ய வேண்டிய பணி. முஸ்லீம்கள்கிட்ட போயிட்டு அடே மரமண்டா தேவையில்லாத சப்ஜெக்ட்டுக்கு அடிச்சிட்டு இருக்காதரா, இந்த சப்ஜெக்ட்டுக்கு வாடா, இதுதான்டா மெயினு. அதுவும் இதுவும் வந்து நம்ம வந்து ஒன்றும் வன்முறைக்காக அதுக்கும் நம்ம அழைக்கல, நம்ம ஈமானுக்காக தான்டா அழைக்கிறோம். ஈமான் உருவாக்கு, அல்லாவை ஹாக்கிமா நீ தஸ்லீம் பண்ணு, வேற எதுவும் பண்ணாத, நீ பெருசா ஒன்றும் பண்ணிடாதீங்க, நீ அல்லாவை ஹாக்கிமா தஸ்லீம் பண்ணுன்னு தான் சொல்கிறோம். உலகத்தை அல்லாவை தஸ்லீம் பண்ண வைக்கிறது அதுக்கப்புறம் ரெண்டாம் பட்சம், அது அது பெரிய ப்ராசஸ், அது அப்புறம் பார்ப்போம்.
பிறகு நீங்கள் மோகம் கொண்டிருந்தவற்றை அல்லாஹ் உங்கள் கண்ணெதிரே காட்டிய உடனே நீங்கள் மாறு செய்தீர்கள். ஏனெனில் உங்களில் சிலர் இம்மையை விரும்புவோராக இருந்தனர், வேறு சிலர் மறுமையை விரும்புவோராக இருந்தனர். இன்னைக்கும் அதே சூழல். புரிஞ்ச புரிஞ்சவங்களும் இருக்காங்க, புரியாதவங்களும் இருக்காங்க. இதுல இந்த பிரச்சனையும் இருக்கு. பிறகு அல்லாஹ் உங்களை சோதிக்கும் பொருட்டு இறை மறுப்பாளர்களை எதிர்த்து நிற்க முடியாத வண்ணம் உங்களை திசை திருப்பி விட்டான். இதன் பிறகும் அவன் உங்களை மன்னித்தருளினான். ஏனெனில் அல்லாஹ் நம்பிக்கையுடையோர் மீது பெரும் கருணை பொழிவனாக இருக்கிறான். அப்புறம் காபிர்களை அல்லாஹ் சாட்டி விட்டான். முதலாம் உலகப் போர்ல ஒரு சுளுக்கு, ரெண்டாம் உலகப் போர்ல ஒரு சுளுக்கு. வரலாறு ரீதியா நீங்க பொருத்தி